வணக்கம். அரிசி நம்மள பல பேருக்கு இது வெறும் சாப்பாடு இல்ல, நம்ம கலாச்சாரத்தோட ஒரு உயிர் நாடி மாதிரி. ஆனா இப்போ இதே உயிர் நாடி ஒரு பெரிய ஹெல்த் டிபேட்டோட சென்டர்ல இருக்கு. அது எப்படியாச்சு? வாங்க கொஞ்சம் டீப்பா இத பத்தி பார்க்கலாம். நீங்க தினமும் சாப்பிடுற சாதம் நிஜமாவே உங்களுக்கு உதவுதா, இல்ல உங்களுக்கு எதிரா வேலை செய்தா? யோசிச்சு பாருங்களேன். இந்த கேள்விதான் இந்த முழு விஷயத்தோடைய ஸ்டார்டிங் பாயிண்ட். இப்போதான் அசல் பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் நம்மளோட பாரம்பரியம், நம்ம கலாச்சாரம், இன்னொரு பக்கம் நம்ம ஹெல்த். இது ரெண்டுக்கும் நடுவுல நடக்கிற ஒரு பெரிய போராட்டத்தை பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம். யோசிச்சு பாருங்க, பல வருஷமா இந்த வெள்ளை அரிசி ஏன் இவ்ளோ பாப்புலர் ஆச்சு? ஏன்னா அது ரொம்ப நாள் கெட்டு போகாது, ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிள் மாதிரி இருந்துச்சு. ஆனா அந்த ஒரு கம்ஃபர்ட்டுக்காக நாம கொடுத்த விலை இருக்கே, அதுதான் இந்த ஹெல்த் கிரைசிஸ். நாம ஆசை ஆசையா சாப்பிடுற அந்த சாஃப்டான வெள்ளை சாதம் தான் இன்னைக்கு நம்ம சமூகத்துல அதிகமாயிட்டு வர டைப் டூ டயபெட்டிஸ்க்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. அப்போ இந்த வெள்ளை அரிசியில என்னதான் பிரச்சனை? முதல்ல இது நம்ம பிளட்ல சுகரை டக்குன்னு ஏத்திடும். ரெண்டாவது, இதுல சத்துன்னு சொல்றதுக்கு கிட்டத்தட்ட ஒண்ணுமே இல்ல. அதனாலதான் சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலே திரும்பவும் பசிக்க ஆரம்பிச்சிருது. அப்புறம் அந்த மதிய சாப்பாட்டுக்கு அப்புறம் வர்ற ஒருவித மந்த நிலை, அந்த ஃபுட் கோமா இருக்கே, அதுக்கும் இதுதான் காரணம். சரி, வெள்ளை அரிசி வேண்டானா பிரவுன் ரைஸ்க்கு மாறலாமேன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அந்த சேஞ்ச் ஏன் நிறைய பேரால பண்ண முடியலன்னு இப்போ பார்க்கலாம். பாருங்க, இந்த பிரவுன் இல்லனா சிகப்பு அரிசிக்கு மாறுறதுல சில உண்மையான பிரச்சனைகள் இருக்கு. முதல்ல அதோட டேஸ்ட். அந்த நட்ஸ் மாதிரி ஒரு டேஸ்டும் அந்த ரஃப்பான டெக்ஸ்சரும் எல்லாருக்கும் பிடிக்காது. ரெண்டாவது, அது வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், ஊற வைக்கணும். அதுக்கு மேல அதோட விலை அதிகம், எல்லா கடையிலயும் கிடைக்காது. சில சமயம் இதை ஏழைகளின் உணவுன்னு பாக்குற ஒரு சமூக பார்வையும் தடையா இருக்கு. சோ இந்த டேபிள்ல பாத்தீங்கன்னா விஷயம் ரொம்ப கிளியரா புரியும். வெள்ளை அரிசியில ஹெல்த் ரிஸ்க் இருக்கு, பிரவுன் ரைஸ்ல டேஸ்ட் ஒரு பிரச்சனை. பாரம்பரிய சிகப்பு அரிசினா சமைக்கிறது ரொம்ப சிரமம். ஆக ஒவ்வொரு அரிசிலையும் நமக்கு ஒரு தனிப்பட்ட சேலஞ்ச் இருக்கு. இப்பதான் நாம இந்த டாபிக்கோட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆழமான பகுதிக்கு வந்திருக்கோம். உண்மையான தீர்வுங்கிறது வெறும் ஃபைபர், நார்ச்சத்து மாதிரி மேலோட்டமான விஷயங்கள்ல இல்ல. அது அரிசியோட பயோகெமிஸ்ட்ரி, அதாவது இதோட உயிர் வேதியியல் ரகசியங்கள்ல ஒளிஞ்சிருக்கு. ஆல்ஃபா குளுக்கோசிடேஸ் தடுப்பு, இந்த பேரை கேட்டு பயந்துராதீங்க. இது என்ன பண்ணுன்னு சிம்பிளா சொல்றேன். இது நம்ம உடம்புல ஒரு கேட் கீப்பர் மாதிரி வேலை செய்யும். நாம சாப்பிடுற ஸ்டார்ச் சர்க்கரையா மாறுற வேகத்தை இது குறைச்சிடும். இதனால நம்ம ரத்தத்துல சர்க்கரை அளவு திடீர்னு ஏறாம கண்ட்ரோலா இருக்கும். இதுல ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச்னு ஒன்னு இருக்கு, அதாவது எதிர்ப்பு மாவுச்சத்து. இது நேரடியா ஜீரணம் ஆகாம நம்ம குடல்ல இருக்கிற நல்ல பாக்டீரியாக்களுக்கு சாப்பாடா மாறிடும். இதனாலயும் நம்ம குளுக்கோஸ் லெவல் ஸ்பைக் ஆகாம பாத்துக்கும். சரி, இப்போ நம்ம கதையோட ஹீரோக்களை மீட் பண்ற டைம் வந்தாச்சு. இன்னைக்கு இருக்கிற நவீன ஹெல்த் பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கிற மூணு சூப்பரான பாரம்பரிய அரிசி வகைகளை பத்தி பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் கருப்பு கவுனி. இத செல்லமா ஆன்டி ஆக்சிடென்ட்களின் ராஜான்னு கூப்பிடுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்க்கலாமா? இதுல இருக்கிற சயனிடின் த்ரீ குளுக்கோசைடுங்கிற ஒரு விஷயம் இருக்கே, அது நம்ம உடம்புல செல்களுக்கு வர டேமேஜை தடுக்கிற ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். அப்போ யார் இது சாப்பிடலாம்? உடம்ப இளமையா வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, அப்புறம் டயபெட்டிஸோட லாங் டேர்ம் சைடு எஃபெக்ட்ஸ்ல இருந்து தங்களை பாதுகாத்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கருப்பு கவுனி ஒரு பெஸ்ட் சாய்ஸ். அடுத்து மாப்பிள்ளை சம்பா. அந்த பேர்லயே ஒரு கெத்து இருக்கு இல்லையா? அந்த காலத்துல புது மாப்பிள்ளைக்கு ஸ்டாமினா அண்ட் எனர்ஜி கொடுக்கறதுக்காக இந்த அரிசியை கொடுப்பாங்களாம். இதுல இருக்கிற பீட்டா டெட்டோஸ்டெரால் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கும். அது மட்டுமல்லாம இதுல அயன் அண்ட் ஜிங்க் சத்து அதிகமா இருக்கிறதால உடம்புக்கு நல்ல பலத்தை கொடுக்கும். அதனால நல்லா ஆக்டிவா எக்ஸசைஸ் பண்ற டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸ்க்கும் அனீமியா, அதாவது ரத்த சோகை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் மாப்பிள்ளை சம்பா ஒரு வரம் மாதிரினே சொல்லலாம். மூணாவதா தூயமல்லி. இந்த பாரம்பரிய அரிசிக்கு மாறுறதுக்கு தயக்கமா இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெர்ஃபெக்டான என்ட்ரி பாயிண்ட். தூய மல்லி பார்க்க வெள்ளை அரிசி மாதிரியே இருக்கும். ஆனா இது ஒரு முழு தானிய அரிசி. இதுல இருக்கிற பி வைட்டமின்ஸ் நம்ம நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தும். அதோட இதுல இருக்கிற ஃபைபர் ஜீரணத்துக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். சோ யாருக்கெல்லாம் வெள்ளை அரிசியோட அந்த சாஃப்ட்னஸும் வேணும், ஆனா பாரம்பரிய அரிசியோட சத்துக்களும் வேணும்னு நினைக்கிறாங்களோ, அவங்க தூயமல்லில இருந்து ஆரம்பிக்கிறது ஒரு நல்ல ஐடியா. சரி, இவ்ளோ நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இந்த சூப்பரான அரிசி வகைகளை நம்ம டெய்லி லைஃப்ல எப்படி ஈஸியா சேர்த்துக்கிறது? அதுக்கு சில ஸ்மார்ட்டான வழிகள் இருக்கு. அத பத்தி பார்க்கலாம். முதல்ல இந்த இட்லி தோசை ட்ரிக். பாரம்பரிய அரிசிய வேக வச்சு சாப்பிட பிடிக்காதவங்க இட்லி தோசை மாவு அரைக்கும் போது அதுல கருப்பு கவுனியையோ இல்ல மாப்பிள சம்பாவையும் சேர்த்து அரைச்சிடுங்க. அப்படி செஞ்சா அந்த அரிசியோட கடினமான தன்மை தெரியாது, ஆனா அதோட முழு சத்துக்களும் நமக்கு கிடைச்சிடும். இன்னொரு ரொம்ப சிம்பிளான வழி இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி மிக்ஸ். நீங்க வழக்கம் போல சமைக்கிற வெள்ளை அரிசியில பாதி, தூய மல்லி அரிசியில பாதி, இப்படி கலந்து சமைக்க ஆரம்பிக்கலாம். இதனால டேஸ்ட்ல பெரிய வித்தியாசம் தெரியாது. மெதுவா படிப்படியா நம்ம ஒரு ஹெல்த்தியான பழக்கத்துக்கு மாறிடலாம். சோ கடைசியா நாம சொல்ல வர்ற விஷயம் இதுதான். உங்க ஆரோக்கியம் உங்க கையில தான் இருக்கு. உங்க தட்டுல நீங்க வைக்கிறது வெறும் சாதம் இல்ல, அது ஒரு சாய்ஸ், ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சாய்ஸ். இப்போ நீங்க சொல்லுங்க, நீங்க எதை தேர்ந்தெடுக்க போறீங்க?